ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா நல்லா சுட சுட சாதத்துக்கும் சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற காம்பினேஷனில் தான் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் 4 முட்டை எடுத்து வேக வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய ஆனியன் சைஸ், ஒரு பெரிய சைஸ் ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுதான் தேவை. இப்போ நான் 4 முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக கத்தியில் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி முட்டையை உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து நம்ம வெளியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டா போதும். நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம ஏற்ற மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக் ஒயிட் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லோ எக்கோட எல்லோ ஏன் நம்ம மிக்ஸ் பண்ணலன்னா ஒன்று ஒன்று போட்டால் சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு பிடிக்காது, அதனால தான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றா கலந்து விட்டுறலாம். இதனுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி, கிரேவி மாதிரி வரணும்னா அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா சிம்மில் வச்சு வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காரம் கம்மியாக இருந்துச்சு, ஸோ அதனால் நான் ரெட் சில்லி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எக் ஒயிட் மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காது, அதனால் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம்.
அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பரும் மல்லித்தழையும் போட்டு கலந்து விட்டுறலாம். நம்மளோட சூப்பரான முட்டை மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.